எப்பா மேடம் சொல்லாம கொள்ளாம ஒரு இடத்துல ஏறி படுத்துட்டாங்க போல. யார கேட்டு இவ படுத்திருக்கா?
ஐயோ, இது ஏன் இடம்?
ஒரு வாளி தண்ணி கோரிட்டு வாங்கட்டி, இவ மோரையில ஊத்துவோம்.
இப்பவே இப்படி இடம் கொடுத்தா நம்ம தலையில ஏறி உட்காந்துருவா.
இந்தாட்டி அவ மோரையில ஊத்து. தூங்குற நல்ல தூக்கம் யாருங்கிட்ட நேரத்துல. ஐயோ தண்ணி தண்ணி, யார் இப்படி பண்றாங்க? என் இடத்துல படுத்தா அப்படிதான் ஊத்துவேன். நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க. நானும் காசு கொடுத்து தான் இங்க இருக்கிறேன். சும்மா சும்மா என்ன வந்து சீண்டிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நான் வார்டன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். <laughs> நீ எங்க வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, எங்களுக்கு அதை பத்தி பயமே இல்ல. நாங்களாம் பெரிய இடத்து பிள்ளைங்க. இன்னும் முதல் நாள் வேலைக்கு கூட சேரல, அதுக்குள்ள இவங்க இப்படி பண்றாங்க. சரி, இந்த ஊரையாவது போய் சுத்தி பாப்போம்.
ஐஸ்வர்யா, நீ பண்ணதுல அவ ஓடிட்டாட்டி.
ஐஸ்வர்யானாலே பயம். வாழ்க்கையில எங்க போனாலும் நமக்கு அடி விழுது. எவ்வளவுதான் நானும் கஷ்டத்தை தாங்குறது. என்னுடைய மைனஸ் என்னுடைய பொறுமை தான் நினைக்கிறேன். மனசே சரியில்லை. சிவாக்கு வேணா கால் பண்ணிட்டு போவோமா? அவரு நம்பர் என்கிட்ட இருக்கு, கால் அடிப்போம்.
மல்லாக்க படுத்துட்டு சோக பாடல் கேட்கறது எவ்வளவு சுகமா இருக்கு. என்ன புது நம்பர்ல இருந்து கால் வருது? ஹலோ, யார் பேசுறது?
எந்த நேரமும் போன காதல வச்சுக்கிட்ட என்னத்தை தான் பேசுவானோ.
சிவா, நான் முனீஷ் பேசுறேன்.
என்ன சொன்னீங்க? இருங்க ஒரு நிமிஷம்.
இல்ல என்ன, எதுக்கு இப்படி பதறி எந்திரிக்க? யாருல காலேஜ்ல இருந்து மேடமல?
ஆமா ஆமா, பெரிய மேடம் இவங்க. இவங்க மனசு வச்சது எல்லாம் நடக்கும். நீ போய் காப்பி கொண்டு வா, ஓடு.
யாத்தே, பெரிய மேடம்லாம் பேசுதாங்க, காப்பிலாம் கேட்கும். ஐயய்ய, சரி நம்ம போய் காப்பி கொண்டு வந்துடுவோம். ஆமா.
முனிஸ் சொல்லுங்க. முனிஸ், என்ன என்ன நம்ப முடியல, எப்படி நீங்க ஃபோன் பண்ணீங்க?
எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல இருந்தது. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணுவேன், அதை நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
எஸ் எஸ், கண்டிப்பா லவ் மேட்டர் தான். சொல்லுங்க முனிஸ்.
நான் இங்க ஹாஸ்டல்ல தங்கி இருக்கேன். இங்க சில பொண்ணுங்க என்ன ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. என் மேல தண்ணிய ஊத்துறாங்க, தூங்க விட மாட்டேங்கிறாங்க, சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது வழியிலேயே புடுங்குறாங்க. கேட்டா நாங்கெல்லாம் சீனியருங்கிறாங்க. அவங்கெல்லாம் என் வயசு பொண்ணுங்க தான். அவங்க கிட்ட என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நிம்மதியே இல்ல. அம்மாட்ட சொன்னா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அம்மா அங்கேயே வாரேன்னு சொல்லுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு அவங்க வர்றது எனக்கு பிடிக்கல. அவங்க அங்க சந்தோஷமா இருக்கட்டுமே.
ம் நான் கூட ப்ரப்போஸ் பண்ண போறாங்களோன்னு நினச்சேன். ஓ அப்படியா முனிஸ். முனிஸ், எதுக்காக நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு புரியல. தயவு செஞ்சு உங்களோட இதை நீங்க விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும். அந்த பொண்ணுங்க அப்படி பண்ணாங்கன்னா திருப்பி கேளுங்க, திருப்பி அடிங்க. ஆமா, அடிங்கன்னா கையை வச்சு அடிக்கிறது இல்ல. தண்ணியை கோரி ஊத்துனாங்கன்னா திருப்பிட்டு மேலே ஊத்தி விடுங்க. குட்ட குட்ட குனியக்கூடாது. தைரியமா இருக்கணும். நீங்க யாரு? கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சி மெரிட்ல பாஸ் ஆன பொண்ணு முனிஸ்.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் எதுக்கு அவங்களுக்கு பயப்படணும்? நானும் அவங்கள மாதிரி காசு கட்டி தானே இங்க சேர்ந்திருக்கேன். உங்ககிட்ட பேசுறது எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. நாளையில இருந்து வேற மாதிரி முனிஸ் அந்த பொண்ணுங்க பாப்பாங்க. கண்டிப்பா என்கிட்ட ஒரு மாற்றம் இருக்கும். எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப நன்றி சிவா.
முனிஸ், மாற்றம் அவங்களுக்கு மட்டும்தானா? என்கிட்ட எந்த மாற்றமும் நீங்க காட்ட மாட்டேங்களே முனிஸ்.
<laughs> சரி, நான் வைக்கிறேன். இனிமே எதுக்கும் பயப்படக்கூடாது. போல்டா தைரியமான பொண்ணா இருக்கணும். அப்பதானே நம்மளோட வேலையிலயும் நம்ம ஒழுங்கா இருக்க முடியும்.
முனிஸ் பாவம் ரொம்ப பயந்த பொண்ணா இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து தைரியமான ஆளா மாத்தணும்.
ஏல இந்த காப்பி. ஏல பெரிய பெரிய மேடம் போன வச்சுட்டாவளா, என்ன சொன்னாவோ?
<laughs> பெரிய மேடமா, இந்த காப்பி நீ குடிச்சிட்டு போய் தூங்குவியான்னு சொன்னாவோ?
லூசு பையன், காப்பியை போட்டு வர சொல்லிட்டு இப்ப வேண்டாங்க பாரு. இருக்கேன் இவனை சீக்கிரம் எங்கேயாவது வேலைக்கு பத்தி விடணும். வீட்டுல கடந்து கழுதையாயிட்டு இருக்கான். மேய்ந்து போன காப்பி என்ன பண்ண? சரி, நம்ம வீட்டுல ஒரு ஜீவன் இருக்க, அவர்கிட்ட கொடுப்போம். ஏங்க ஏங்க என்ன பண்ணது இந்த கிழட்டு போதும்? காய்கறி நறுக்கிட்டு இருக்கோ. சனி அத்தை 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 என்கின்ற அம்மா என்ன பண்றீங்க? காய் நறுக்கிட்டு இருக்க மாட்டி. அத்தை எவ்வளவு நல்லா காய் நறுக்கவும் மீச்சு பாத்திரம் கழுவும் கக்கூஸ் கழுவும் இருக்க முடியும். ஏதாவது சாதிக்கணும் அத்தை, சாதிக்கணும் சாதிக்கணும் சாதிக்கணும். எப்போ ஆமா காலையிலே வந்துட்டா சாதிக்கணும் மனசை பாதிக்கணும்னு. கிளவி வேஸ்ட் பீஸு, இதை நம்பி பிரயோஜனம் இல்லை. நம்ம என்ன செய்யலாம், அந்த நெட்டவள்ளி வந்து டியூஷன் எடுத்தா, அப்புறம் இவ பிள்ளை பத்த அப்புறம் டியூஷன் எடுக்கலை. நம்ம ஊரில் உள்ள நண்டு நசுக்கெல்லாம் பூரா அள்ளி கொண்டு வந்து போட்டுரும். எல்லா பையவளும் அள்ளி ஒரு ரூமை போட்டு அடைச்சி டியூஷன் எடுத்து ஒவ்வொருத்தர் வீட்டில் இருந்து தினமும் நூறுரூவா, ஐயா தினமும் நூறுரூவா மூணாயிரம் வந்துடும். வேண்டாம், தினமும் பத்து ரூபா டியூஷன் படிச்சுட்டு போக பத்து ரூபான்னு சொல்லி வாங்கிடுவோம். சரி, இப்போ முதல்ல போய் நம்ம பிள்ளை பிடிக்கிற வேலையை ஆரம்பிப்போம். ஆரம்பித்து முடித்து விட்டு பிள்ளைகளை பூரா அடைத்து வைப்போம்.
எனக்கு இந்த டீசன் பிடிக்கவே இல்லை. நெட்ட வலிட்டு அத்தை டீசன் தான் போகணும்.
ஏம்ல அழுத? எனக்கு அந்த டியூஷன் தான் பிடிக்கும், இந்த டியூஷன் பிடிக்கல. நான் ரோட்ல தான் விளையாடிட்டு இருந்தேன், என்ன தூக்கிட்டு வந்துட்டாவோ.
Good morning students, love you all. So so என்ன நடந்து போச்சுன்னு இப்போ எல்லாம் எழுவிட்டு இருக்கியே உட்காந்துக்கிட்டு. ஆ அழகான டியூஷன், அருமையான டியூஷனு. நான் தான் உங்கள் மிஸ் சரியா? ஏமாவும் மணியம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா லூசு பையல. எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி நம்ம டியூஷனுக்கு தேடி பத்து பத்து ரூபா கொண்டு வர சொல்லல லூசு பையல. எப்போ நிறைய டிக்கெட்டை பிடிச்சி போட்டு வந்துட்டோம் போல. யாத்தடி இந்த ஓனாண்டி வந்திருக்கானா பேண்ட் பண்ணிட்டு வைப்பானே.
அம்மா, நீ டீச்சரா இருக்காத மண்ணா அல்ல, நாங்க நெட்ட வழிய டியூஷன் தான் போனோம்.
இங்கே மணி சாக் பீஸை கொண்டு மோரில் எரிஞ்சு போடுவோம் பார்த்துக்கோ. நெட்ட வழியாக்கா குட்டை வழியாக்கானு. அம்மாவை டீச்சரை வச்சு பாருல, நீ அம்மா தான் உங்க எல்லாத்துக்கும் டீச்சர். எல்லாரும் சொல்லுங்க குட் மார்னிங் டீச்சர்.
சொல்ல மாட்டோம், நாங்க சொல்ல மாட்டோம்.
சப்பான் பண்ண எனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிட்டு. இரு ஸ்கேல் எடுத்துட்டு வரப்போ தான் நீங்களா சாரி போட்டு வருவேன்.
அம்மா கேளு.
அத்தையாவது சொத்தையாவது அத்தை கூப்பிடாத, மிஸ் சொல்லு, miss, teacher miss. Okay okay, இன்னைக்கு நம்ம பாடம் எடுப்போமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது English. I love English.
எனக்கு இந்த டேஷன் வேண்டாம் வேண்டாம்.
Aravind Samy என்கிட்ட அரை வாங்கிட்டு போக போகிறான். இப்போ இப்போ நான் சொல்கிறத எல்லாரும் சொல்லுங்க. Twinkle twinkle little star, Geetha miss super star.
Twinkle twinkle little star, Geetha May super star.
அருமை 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 அருமையாக பாடுது பிள்ளைகள், அருமை. பிள்ளைகள் பயந்து இழுவிட்டு இருக்கோம், என்ன அழுது அழுதோ பக்கத்தில் போய் பேசுவோம். இங்கே இருங்க, சும்மா சும்மா அழுதுட்டு இருக்கக்கூடாது சரியா? இன்னைக்கு முதல் நாளுங்கிறதால உங்களை விட்டுறத பத்திருங்க. நாளைக்கு வரும்போது ஒரு நோட்டு, ஒரு பேனா, இல்லைன்னா ஒரு ஸ்லேட்டு, ஒரு குச்சி, அதுக்கப்புறமா பத்து ரூபா தினமும் பத்து பத்து ரூபா பீஸ் வாங்கிட்டு வந்துடணும்னு. ஏன்னா மொத்தமாலாம் உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் அம்மா கறியெல்லாம் கொடுக்க மாட்டாள். தினமும் பத்து ரூபா வாங்கிட்டு வந்துருங்க.
அம்மா, நான் யார்கிட்ட பத்து ரூபா வாங்கணும்? நீ தானே எனக்கு அம்மா, அப்ப எனக்கு ஃப்ரீ தானே?
உனக்கு ஃப்ரீயெல்லாம் கிடையாது. உங்கள் ஆட்சி கிளவிட்ட போய் பத்து ரூபா வாங்கிட்டு வா. ஆமாம், ஃப்ரீயாக யாருமே படிக்கக்கூடாது, எல்லாரும் காசு கொடுத்து தான் படிக்கணும். அதான் நல்லது, அப்போ தான் படி போயிடும்.
எத்த இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகலாமா?
எல்லாம் அரவிந்த்சாமி ஆளும் மண்டையும் பாரு, ஆறு முடிய வச்சுக்கிட்டு நீ வர வரது மெஸ்ஸுன்னு கூப்பிட, அத்தை சொத்தன்ட்டு கிடக்காத. ஆமாம், இல்லை ஜப்பான் மண்டையா, நாளையிலேருந்து மெஸ்ஸுன்னு கூப்பிடணும். உங்கள் அம்மாட்ட பத்து ரூபா வாங்கிட்டு வந்துரு.
சரி.
அத்தை அத்தை நீங்கள் என்ன வாயில சூடு இழுத்து விட்ருவேன். மெஸ்ஸுன்னு கூப்பிடுங்க. நம்ம நெட்டவள்ளி டியூஷனுக்குலாம் போகக்கூடாது. அவள் கூப்பிட்டாலும் கீதா மிஸ் டியூஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க ரொம்ப அழகானவங்க, அறிவானவங்க, படிச்சிருக்காங்க, திறமையானவங்கன்னு சொல்லணும் சரியா?
சரி.
ஓகே பக்கிகளா, இப்போ நீங்கள் வீட்டுக்கு போகலாம். Tuition over, bye, good night. Same same puppy same. Tuition எடுக்க ஜாலியாக இருக்குது. இப்போ தான் தெரியுது நெட்டவள்ளியும் டியூஷன் எடுக்கானு.
ஏட்டி மது, காலையில் என்ன சாப்பிட்ட? ஆமாம், உங்கள் அம்மா அப்பா எங்கள் ஆளையே காணும்.
காலையிலேயே வெளியே போனாங்க அண்ணி.
காலேஜ் லைஃப்லாம் எப்படி போகுது? நான் காலேஜெல்லாம் படிக்கல பார்த்துக்க. படித்தா சூப்பராக நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருப்பேன். இப்போ கொண்டு இந்த பேட்டிலாம் கொடுக்க ஒரு பிள்ளை நந்தினி நந்தினின்னு என்ன பேச்சு பேச தெரியுமா? அதெல்லாம் விட நான் சூப்பர் மார்க் வாங்கி எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி வீசியிருப்பேன். சரி, என்னச்சே பத்தாம் கிளாஸ் மேலே படிக்க வைக்க முடியல.
பத்தாம் கிளாஸ்க்கு மேல உங்களை படிக்க வேண்டாம்னு சொன்னாங்களா அண்ணி?
அவங்க எங்கே சொன்னாங்க? நான் தானே போகல. இரநூத்தி இருபத்தஞ்சி மார்க் வச்சுக்கிட்டு அடுத்தது எங்கே போய் படிக்க சை? ஆமாம், எங்கள் வீட்டில் எவ்வளவோ தலைகீழ என்ன படிக்க வைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கன்னு போதும். நம்ம ஊரில் பொம்பளை பிள்ளைலாம் ரொம்ப தூரம் போய் படிக்கக்கூடாது, வீட்டிலே இருன்னு போட்டாவோ. இல்லைன்னா இப்போ ஒரு கலெக்டரோ ஒரு டாக்டரோ இல்லைன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு பிரதமராகவோ ஆயிருப்பேன்.
<laughs>
என்னட்டி நக்கல் சிரிப்பு? ஆ, இந்த சிரிப்புக்கு என்னட்டி அர்த்தம்?
ஒன்றும் இல்லை அண்ணி.
ஏட்டி காலேஜில் பயிலுவெலாம் உண்டா?
ஆமா அண்ணி.
நீ ஆள் நல்லா அழகாக இருக்கே, உன் பின்னாடி அவனும் சுற்றுதானா? லவ்வுக்கு எதுவும் உண்டாட்டி?
சீ, அப்படிலாம் பேசாதீங்க அண்ணி.
பரவாயில்ல, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கா. நம்ம தேவையில்லாம சொல்லி இதுக்கு எடுத்து விட்டுறக்கூடாது. சரி, இப்போ அதை நம்ம வேற மாதிரி பூசி மொழிவிடுவோம். ஆ வெரி குட் வெரி குட். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடக்கூடாது. நான் உன்கிட்ட போட்டு வாங்கினேன். நல்ல பிள்ளையா இருக்கணும். உங்கள் அண்ணனுக்கு ரொம்ப கோவம் வரும் தெரியுங்களா? குட் கேலாக படிச்சுட்டு குட் கேலாக வரணும். ஆமாம், புரியுதா?
சரிங்க அண்ணி. இதோ அண்ணா வந்துட்டாங்க.
வந்துட்டார் உங்கள் நொண்ணை. என்ன பாபு மனசா, இன்னைக்கு நேரத்தோட வந்துட்டு ஆஃபீஸ் முடிஞ்சிட்டா?
ஆமாட்டி, இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங், அது சீக்கிரமாக முடிஞ்சிட்டு அதான் நானும் வந்துட்டேன். குட்டி பாப்பா, செல்ல பாப்பா, என்ன செய்றீங்க? தூங்கலையா தங்கம்?
பாக்கு பாக்கு, அவங்க அப்பா வந்தோடனே எப்படி எட்டி பாக்கு. சரியான ஆள். நாள் பூரா நம்ம மடியில் போட்டு தாளாட்டி சீராட்டிக்கிட்டு இருக்கோம். அப்பாவை பார்த்தது கை தூக்கிட்டு ஓடுது.
இருங்க, அப்பா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாரேன்.
ஆமாம் ஆமாம், குளிச்சுட்டு வாங்க. கிருமி கிருமி. எம்மாடி இங்கே பாருங்க, பேக்கெல்லாம் போட்டு சோடியா வரவளா சோடியா.
சித்தி சித்தப்பா எங்கே போயிட்டு வரீங்க?
எல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். சரி, கொஞ்சம் எல்லாரும் வாங்க, தரையில வந்து உட்காருறீங்களா?
பேக்கில் என்னது வடையா? வடை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? அதான் ரவுண்டாக உட்கார சொல்லியிருக்கீங்களோ? இருங்களா, ஒரு தட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஏ அப்பா, எந்த நேரமும் திங்கிறதுல தான் புத்தி போகுது. கேன் பேக்கில் ஏட்டி வடை வாங்கிட்டு வருவாவோ அறிவு கொழுந்து.
என்ன சித்தி சித்தப்பா ஒரே சஸ்பென்ஸாக இருக்கு?
இருங்க இருங்க, எடுக்க எடுக்க.
ஐ டப்பா, அழகான டப்பா. இது என்னது? என்ன டப்பா இது? கோழிக்கெல்லாம் போட்டு வைக்கிற டப்பா மாதிரிலாம் இருக்குது. என்ன டப்பா இது?
உன் மோர கட்டை கோழிக்கா போட்டு வைக்காவோ. அமைதியா இருட்டி. டன்டடைன் செயின்.
ஐ செயின். ஓ மது பெரிய பிள்ளையா இருக்காள், அவளுக்கு கல்யாணம் வரப்போது, அதான் செயின் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? அழகா இருக்க செயின்.
மதுவுக்கு இல்ல, குழந்தைக்கு. குழந்தைக்கு செயினும் வளையலும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஐ செயின் ரொம்ப அழகா இருக்குமா. அம்மா நீங்க என்னையும் கூட்டு போயிருக்கலாம்ல. நீ படிச்சிட்டு இருந்தம்மா, அதான் அம்மாவும் அப்பாவும் போயிட்டு வந்துட்டோம். பாபு செயின் நல்லா இருக்கான்னு பாரு.
எதுக்கு சித்தி இதெல்லாம்?
சும்மா இரி, பிள்ளைக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா? அதான் எங்களால ஏண்டது ஒரு செயின் ரெண்டு வளையலும் வாங்கியிருக்கோம். எங்க அந்த வளையல் எடுங்க.
இந்தா செல்லம்மா.
பிள்ளைய கொண்டாட்டி. தங்கத்துக்கு தங்க வளையலு கொஞ்சம் பெருசா இருக்கும். வச்சு வச்சு நல்லா வளர வளர போடணும் தங்க பிள்ளைக்கு.
எதுக்கு சித்தி இதெல்லாம்? மது கல்யாண வயசுல இருக்கா, அவளுக்கு நகை சேர்க்காம நீங்க இந்த சின்னோண்டு பிள்ளைக்கு போய் வாங்கிட்டு வரீல.
சும்மா இரு பாபு. மதுவுக்கு நகை நாங்க எப்போனாலும் சேர்த்துக்கிடலாம். பிள்ளைக்கு நாங்க செய்யணும் பத்தியா, அதான் வாங்கிட்டு வந்தோம்.
மதுவுக்கு என்ன குறை? பிள்ளை நல்லா படிக்கட்டும், நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு ஒரு வருஷம் போட்டோம், அதுக்கப்புறமா அவளுக்கு கல்யாணம். முன்னாடியே கல்யாணம் கல்யாணம்னு பிள்ளைகள்ட்ட பேசவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் மதுவுக்கு நகைலாம் இருக்கு.
அத்தை பாட்டி நீங்கள் எவ்வளோ நல்லவளா இருக்கிய. ஆனால் அப்பப்போ ஏன் குரங்கு மாதிரி சேட்டை பண்ணுதியோ கிறுக்கு பிடிக்கி?
<laughs> உன்னை விட நான் நல்லவதாண்டி. நீ ஊர் இல்லாம அலையுத, அதனால நான் உன்னை கண்டிக்கேன். மற்றபடி உன்னை விட நான் அறிவாளி, நல்லவதான்.
அத்தை பாட்டியை புரிஞ்சுக்கவே முடியலையே.
என் கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியலையே.
ஹா.
<laughs>